நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் வீட்டின் காவலாளி கைது செய்யப்பட்டுள்ள சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதனிடையே சீமானின் காவலாளி கைகளில் துப்பாக்கி இருந்தது எப்படி என்ற கேள்வி எழுந்துள்ளது. துப்பாக்கியை பறிமுதல் செய்த போலீசார் அதற்கான உரிமம் சரியாக இருக்கிறதா என்பது தொடர்பாக விசாரித்து வருகின்றனர். நடிகை பாலியல் புகார் தொடர்பான விசாரணைக்கு வளசரவாக்கம் காவல்துறையினர் சீமான் வீட்டில் சம்மன் ஒட்டியபோது சில நிமிடங்களிலேயே கதவில் ஒட்டப்பட்ட சம்மன் கிழிக்கப்பட்டது. அந்த சம்மனை கிழித்தது ஏன் என்று போலீசார் விசாரிக்க சீமான் வீட்டிற்குள் சென்றபோது திடீரென அவரின் காவலாளியுடன் வாக்குவாதம் ஏற்பட்டது. அப்போது சீமானின் காவலாளி போலீசாரை தாக்கியதோடு கையிலிருந்த துப்பாக்கியையும் எடுத்து நீட்டியுள்ளார். இதன்பின் இவரை குண்டுகட்டாக தூக்கி சென்ற போலீசார் கைது செய்து வேனில் அழைத்து சென்றனர். இதனிடையே சீமானின் வீட்டிலிருந்த காவலாளியின் கைகளில் துப்பாக்கி வந்தது எப்படி என்ற கேள்வி எழுந்துள்ளது. நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் தன்னை திருமணம் செய்து கொள்வதாக கூறி ஏமாற்றிவிட்டதாக நடிகை ஒருவர் இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு வளசரவாக்கம் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். அதன்பின் காவல்துறை தரப்பில் ஐபிசி முன்னூற்றி எழுபத்தி ஆறாவது பிரிவின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இந்த வழக்கை ரத்து செய்ய கோரி சீமான் தரப்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த வழக்கு விசாரணையின் போது வழக்கை சாதாரணமாக எடுத்துக்கொள்ள முடியாது. இந்த புகாரை நடிகை திரும்ப பெற்றாலும் அவர் மீது பாலியல் துன்புறுத்தல் தடுப்பு சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டதால் வழக்கை ரத்து செய்ய முடியாது. இது தொடர்பாக விசாரணை நடத்தி காவல்துறையினர் பனிரண்டு வாரத்திற்குள் இறுதி அறிக்கை தாக்கல் செய்ய வேண்டும் என்று உத்தரவிடப்பட்டது. இதன்பின் வழக்கு விசாரணைக்காக சீமான் வளசரவாக்கம் காவல் நிலையத்தில் ஆஜராக வேண்டும் என்று போலீசார் தரப்பில் சம்மன் அளிக்கப்பட்டது. ஆனால் இன்று சீமான் காவல் நிலையத்தில் ஆஜராகவில்லை. அவருக்கு பதிலாக வழக்கறிஞர்கள் ஆஜராகி விளக்கம் அளித்தனர். இதனைத் தொடர்ந்து மீண்டும் நாளை காலை பதினோரு மணிக்கு விசாரணைக்கு ஆஜராக வேண்டும் என்று சீமானுக்கு மீண்டும் சம்மன் அளிக்கப்பட்டது. அந்த சம்மன் சீமான் வீட்டின் கதவில் போலீசார் ஒட்டிய போது சீமானின் மனைவி கயல்விழியின் அறிவுறுத்தலின் பேரில் சில நிமிடங்களிலேயே காவலாளிகள் அதனை கிழித்துள்ளனர். இதனால் அதிர்ச்சியடைந்த போலீசார் சம்மனை கிழித்தது யார் என்று கேட்டு கதவை திறந்து உள்ளே சென்றனர். அப்போது போலீசார் உள்ளே அனுமதிக்க மறுத்த சீமானின் காவலாளி அமல்ராஜ் போலீசாருடன் மோதலில் ஈடுபட்டுள்ளார். அப்போது போலீசாரை தள்ளிவிட்ட காவலாளி அமல்ராஜ் தன்னிடம் இருந்த கைத்துப்பாக்கியை எடுத்து போலீசாரை நோக்கி நீட்டியுள்ளார். இதனால் அதிர்ச்சியடைந்த போலீசார் உடனடியாக காவலாளியை இரண்டு பேர் சேர்ந்து குண்டுகட்டாக தூக்கி சென்றனர். அதேபோல காவலாளியின் கைகளில் இருந்த கைத்துப்பாக்கியையும் போலீசார் பறிமுதல் செய்தனர். இதனிடையே காவலாளி அமல்ராஜ் முன்னாள் ராணுவ வீரர் என்பதால் அவரின் கைகளில் கைத்துப்பாக்கி வைத்திருப்பது தெரியவந்துள்ளது. முன்னாள் ராணுவ வீரர்கள் கையில் துப்பாக்கி வைத்திருக்க அனுமதி உண்டு. அதற்கான உரிய அனுமதி கடிதம் கொடுத்துதான் துப்பாக்கியை பெற்றுக்கொள்ள வேண்டும். ஆனால் அந்த துப்பாக்கியை காவலர்களுக்கு எதிராக நீட்டிய சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.